Babarji மஸ்ஜித் இடிப்பு தினமான டிசம்பர் 6 அன்று பாசிச எதிர்ப்பு தினம் என்ற பெயரில் தமிழகம் உள்பட நாடு முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி சார்பாக பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்கள் நேற்று நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை சின்னக்கடை தெருவில் எஸ்டிபிஐ கட்சியின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் முகமது ரஃபிக் தலைமையில் மக்கள் திரளாக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் மத்திய மாநில அரசுகள் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்ய வேண்டும், பள்ளிவாசல்கள் மீதான அகழ்வாராய்ச்சிகளை உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்த வேண்டும், வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமிய மக்களின் முன்னேற்றத்திற்காக முன்னோர்கள் வழங்கிய சொத்துக்களை அபகரிக்கும் திட்டத்தை எதிர்க்கும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், எஸ்டிபிஐ கட்சி, மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு மற்றும் மயிலாடுதுறை அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், பெண்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.